Tamilar குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னா தஞ்சாவூர்ல இருந்து நாகப்பட்டினம் போற வழியில அம்மாப்பேட்டைக்கு முன்னாடி உடையார் கோயில் என்று அழைக்கப்படுற கரவந்தீஸ்வரர் கோயில்ல தான் இருக்கும். இந்த கோயில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட ஒரு மாபெரும் பொக்கிஷம்னே சொல்லலாம். இந்த கோயிலுக்குள்ள சோழர்களுடைய கல்வெட்டும் பாண்டியர்களுடைய கல்வெட்டும் அதிகமாகவே நம்மளால பார்க்க முடியும். இந்த கோயில்ல ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டை தான் பார்க்க போறோம். அதாவது குலசேகர தேவருடைய ஒரு கல்வெட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வெளிப்புறம் ரெண்டு மதில் சுவர், வெளிப்புறம் ஒரு மதில் சுவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள் உள்புறத்துல ஒரு மதில் சுவர் கட்டி பெரிய கோயிலாக தான் இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி ஏரி, சுற்றி ஏரி நடுவுல ஒரு தீவு போல தான் இந்த கோயிலையே அமைக்கப்பட்டிருப்பாங்க, அமைச்சிருப்பாங்க. ஆனா இன்றைக்கு ஒரு சைடு தான் நம்மளால ஒரு குளம் போல தான் அந்த ஏரியே காட்சி அளிக்குது. நம்ம உள்ள போய் நம்ம அந்த கல்வெட்டை போய் பார்ப்போம் வாங்க. இங்கே கல்வெட்டு இருக்கு பாருங்க. ஆனா இங்க பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, சுண்ணாம்பு அடிச்சிருக்காங்க. இந்த கோயில்ல இந்த கோயில்ல உள்ள ஒரு கல்வெட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா மிக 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 முக்கியமான ஒரு கல்வெட்டுன்னே சொல்லலாம். அது என்னன்னா, ஆஹ் அதாவது நம்ம கோயில்களுக்கு எந்த ஊர்ல இருந்து இந்த கோயில்களுக்கெல்லாம் எந்த ஊர்ல இருந்து எந்த மலையிலேருந்து வந்து கற்களை எடுத்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்றதுக்கு சான்றே இந்த கோயில்ல தான் இருக்கு. அதாவது கிள்ளியூருக்கு பக்கத்துல உள்ள ஒரு மலையிலேருந்து இங்க வந்து ஒரு கல்லை எடுத்துட்டு வந்ததாக ஒரு தகவல் இங்க வந்து கல்வெட்டுல இருக்கும். அதையும் நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்ல, அந்த கல்வெட்டு இப்ப இருக்கா இல்லைன்னு தெரியல. ஏன்னா சுற்றுச்சுவர் ஃபுல்லாவே வந்து சிமெண்ட் போட்டு மூடி இருக்காங்க, போட்டு மூடி பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. இப்படியே நம்ம வந்து வந்தோம்னா வட திசையில இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலசேகர தேவருடைய ஒரு கல்வெட்டு இங்க இருக்கும்.
அவ்வளவு அற்புதமான ஒரு செய்தியை வந்து இதுல குறிப்பிட்டிருப்பாங்க. இதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஸ்வஸ்தி ஸ்ரீ மகித்திக்கு மேல் எம்மண்டலமும் கொண்டருளிய ஸ்ரீ குலசேகர தேவருக்கு யாண்டு முப்பத்தி எட்டாவது, அதாவது குலசேகர தேவருடைய முப்பத்தி எட்டாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு தான் இந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல தான் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த கோயிலுடைய பெயர் வந்து சோழ வளநாட்டு உடையார் திருக்கிலா உடைய நாயனார் கோயில்னு வந்து இந்த கோயில்ல வந்து இந்த கல்வெட்டுல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கல்வெட்டு செய்தியில வந்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்துல நம்ம எப்படி வந்து ஒரு கடிதம் எழுதணும்னா இப்படிக்குன்னு போட்டு அது யார் எழுதணும்ட்டு நம்ம பேரை வந்து குறிப்பிடுவோம்ல, அதே மாதிரியே தான் இதுல கடைசியா இந்த செய்திகள் எல்லாம் அவர் சொல்லிட்டு கடைசியா இப்படிக்கு இப்படிக்குன்னு போட்டு இப்படிக்கு பணியால் இப்படிக்கு பணியால் ஊர்கணக்கார் இப்படிக்கு பணியால் ஊர்கணக்கார் கூடலூர் உடையார் இடர்கெடுத்தான் கூடலூர் உடையார் இடர்கெடுத்தான் பட்டப்பிரியன் எழுத்து இப்படிக்குன்னு வந்து முடிச்சிருக்கிறாரு. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருவருக்கு குலசேகர தேவருடைய ஆட்சி முப்பத்தி எட்டாவது ஆட்சி ஆண்டுல ஒருவருக்கு வந்து நிலம் வந்து இறையிலி தானமா கொடுத்த செய்தியை வந்து இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு செய்தி. இங்க வந்து பாண்டியர்களுடைய இங்க ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டும், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன் மற்றும் வந்து பாண்டியர்களுடைய கல்வெட்டும் வந்து இங்க இருக்கிறதெல்லாம் ஒரு ஆச்சரியம்னே சொல்லலாம். பாண்டியர்கள் காலத்திலையும் வந்து இந்த கோயிலுக்கு பல வகையான தானங்களையும் கொடுத்திருக்கிறாங்க. ஆஹ் அவங்க அவங்க வந்து செய்த செயல்களை அப்படியே வந்து இங்க கல்வெட்டாவே பதிப்பிச்சுட்டு போயிருக்காங்க. ஆயிரம் வருஷம் தாண்டி இதை நம்ம வந்து பார்க்கிறோம்னா அவ்வளோ பெரிய ஆச்சரியம். ஆஹ் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். இந்த கோயில்ல இந்த கல்வெட்டு மட்டும் இல்ல, பல கல்வெட்டுகள் இருக்கு. நம்ம ஒவ்வொரு கல்வெட்டுகளா மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்துவோம். நன்றி. வாழ்க தமிழி.